வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இபிஎஸ், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா அதிமுகவில் புதிய திருப்பமா? இன்னும் பதிமூணு நாட்களில் மாறும் அரசியல் களமா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது அதிமுகவில் இராணுவ கட்டுப்பாட்டுக்குடன் திகழும் அரசியல் கட்சி என்று ஜெயலலிதா இருந்த சமயத்தில் பலரும் கூறுவார்கள். அந்த வகையில்தான் அவருடைய மறைவு பல விஷயங்களை எல்லாம் சுக்குநூறாக்கியுள்ளதாம். சசிகலா ஓரங்கப்பட்டார் கூட, டிடிவி தினகரன் அவர்கள் வெளியேற்றப்பட்டார், ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டார். கட்சியின் தலைமை பதவி அலங்கரிக்கும் நிலைக்கில்தான் எடப்பாடி பழனிசாமி சென்றார் என்றே கூறலாமா. அதன் பிறகுதான் அதிருப்தியில் களையப்பட்டு ஒற்றை தலைமையின் கீழ் அதிமுக வந்துவிட்டது என்று கூறினாலும் உங்களுக்குள் ஏற்பட்ட சலசலப்புகள் எல்லாம் வெடித்து வருவதற்குள் சரியான நேரம் பார்த்து காத்து கொண்டிருக்கிறதா. அதாவது தெற்கில் அதிமுகவின் செல்வாக்கு சரிவு என்பதால் இதற்கிடையில் அமமுக என்ற அரசியல் கட்சியை டிடிவி தினகரன் அவர்கள் உருவாக்கி தனியாகவே தேர்தல் களம் கண்டு வருகிறார். எடப்பாடி பழனிசாமியோ எடுத்த நடவடிக்கையில் தென் தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுகவின் செல்வாக்கை பெரிதும் பாதித்தன. ஒரு காலத்தில் அதிமுகவில் முக்கியத்துவம் பெற்று விளங்கிய முக்குலத்தேவன் சமூகத்தின் எடப்பாடியார் தலைமையில் கீழ்தான் ஓரங்கப்பட்டு கவுண்டர் கட்சியாக மாறிவிட்டது என்று அதிருப்திகளெல்லாம் கிளம்பின. ஆனால் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களெல்லாம் கட்சிக்குள் உள்ளிருக்கும் தலைவர்களும் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருந்தாக தெரிகிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தொடர் தோல்விகளை சந்தித்து வந்தாலும் கூட எவ்வளவு சலசலப்புகளையும் சரி செய்யும் கட்சி தலைமை நடவடிக்கை எடுத்தாலும் தேர்தல் களமானது பிரச்சனையை பூகாரமாக்கிவிட்டதா. அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவை சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் தோல்வியை மட்டுமே தழுவியது. இது அரசியல் விமர்சனங்களில் ஒரு பெரிய பட்டியலிலே போடுகிறதா. அதாவது ஒரு கட்டத்தில் பத்து தோல்வி பழனிசாமி என்று எதிரணியெல்லாம் நிற்கும் கட்சிகள் எல்லாம் விமர்சித்தன. அதிமுக தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருவது அக்கட்சி நிர்வாகம் மற்றும் தொண்டர்களையே சலசலப்பில் ஆழ்த்தி வருகிறது. கட்சியின் செல்வாக்கை நிரூபிக்க கொங்கு மண்டலம் மட்டுமே போதாது, வடக்கு, தெற்கு, டெல்டா என அனைத்து மண்டலங்களும் கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெற்றால்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்க முடியும் என்ற நிலையில்தான் அரசியல் வியூகங்களெல்லாம் வியூகங்களும் வகுத்து வருகிறதா. அதாவது ஆட்சியை பிடித்தால்தான் கட்சி உயிர்ப்புடன் இருக்கும், மேலும் பலம் பெறும். இந்த சூழலில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் களம் நெருங்கி கொண்டிருக்கிறதா. இதையொட்டி ஓராண்டிற்கு முன்பே அதிமுக பாஜக கூட்டணியானது அமைந்துவிட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறிய போது அக்கட்சி தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகளெல்லாம் வழங்கி கொண்டாடினார்கள். ஆனால் அடுத்து ஓராண்டில் மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததை அதிமுக தொண்டர்கள் பெரிதாக விரும்பவில்லை என்றே செய்திகள் வெளிவந்தன. இதனைத் தொடர்ந்துதான் எடப்பாடி பழனிசாமி நன்கு உணர்ந்து வைத்திருக்கும் ஈகோ பிரச்சனையால் ஒன்று சேர்க்க மறுப்பு தெரிவித்து வருகிறாரா. இதற்காகத்தான் கடந்த ஆண்டு அதிமுகவில் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் ஒன்றாக சென்று எடப்பாடி பழனிசாமியை சமாதானம் செய்ய முயற்சித்தனராம். கட்சி ஒன்றுபட வேண்டுமென்றால் பிரிந்து சென்றவர்களெல்லாம் மீண்டும் கட்சியில் கண்டிப்பாக நாம் சேர்க்க வேண்டும். அப்போதுதான் இந்த விஷயமெல்லாம் எடுபடவில்லையானால் அப்போது அதற்கான நேரம் வந்திருப்பதாக தெரிகிறது. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமி சற்று இறங்கி வந்தால் பேச்சுக்களெல்லாம் அடிபடும் என்று செய்திகள் வெளிவந்தன.
ஆனால் ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறார், தனது தலைமையில் தான் கட்சி இருக்க வேண்டும். அப்படி பார்த்தால் சசிகலாவிற்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்து கட்சிக்குள் சேர்த்து கொள்ளப்படலாம். ஓபிஎஸ்க்கு இதே போன்ற வாய்ப்புகள் எல்லாம் வழங்கக்கூடும். டிடிவி தினகரனும் தனியாக கட்சி நடத்தி வருவதால் அவர் அதிமுகவில் இடம்பெறும் கூட்டணியாக சேர்ந்தால் கண்டிப்பாக வலுப்பெறும் என்ற நிலையில்தான் பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.